Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சுடிதாரோட ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து readymade ஸ்டைல் ஸ்டைலில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கேன்வாஸ் வந்து நான் அதே சேம் கிளாத்தில் வந்து அயன் பண்ணி எடுத்திருக்கேன். சைடில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதாவது மேலே ஹைட் வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சு இருக்குது, அதில் நான் ஃபோர்டீன் இன்ச்சஸ் தான் ஹைட் எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணி இது பண்ணும்போது கரெக்டாக அளவு இருக்கிறதுக்காக. இது ஒரு எயிட் பீஸு அனார்கலி. இதில் லைனிங் கொடுக்கல. நான் இதே மாதிரி லைனிங் வந்து நெக்ஸ்ட் டைம் லைனிங் இல்லாமல் நான் உங்களுக்கு eight piece Anarkali cutting video போடுறேன். அதை பார்த்து நீங்களும் அது மாதிரி ஸ்டிச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதில் கேன்வாஸ் போட்டு ஏன் பண்ணுறேன்னா, இதில் வந்து அந்த லேஸ் வந்து கொஞ்சம் பிசிறி பிசிறி வரும். அது மாதிரி இருக்கும்போது ட்ரெஸ்ஸு வந்து நம்ம என்ன தான் டிசைன் பண்ணாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து கேன்வாஸ் வச்சுட்டு நான் அது மேலே ட்ரெஸ் ரெடி பண்ணுறேன். இது மாதிரி ரெடிமேடில் மாடலில் வந்து நிறைய மாடல் வருது. ஆனால் நமக்கு வந்து ஒரு சில மாடல் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாடல் வந்து நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரியே நீங்களும் ஒரு ரெடிமேட் குர்தா சுடிதார் டாப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன சைஸாக எடுத்துகிட்டா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இந்த ம மெத்தடு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சென்ட்ரு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். சுற்றி வந்து நான் ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். ஸ்ட்ரைட் பீஸாக இருக்கனால ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ அந்த லேஸ் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து லோக்கல் ஷாப்பில் கிடைக்கல, ஆன்லைனில் தான் சர்ச் பண்ணி வாங்கினேன். கொஞ்சம் அதிகமாகவே கவுண்ட்ரு இருந்துச்சு. இதை சென்ட்ரு வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இன்கேஸ் அகலம் அதிகமாக வேணும், இல்லை நெ நெருக போடணும் அப்படின்னா கூட நீங்கள் நெருக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு கேப்பில் போட்டிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டு அப்புறம் சென்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாடல் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் பண்ணேன். ரொம்ப நெருக்கமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட இது மாதிரி லைன் வந்து கொஞ்சம் நெருக்கமாக நெருக்கமாக போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸ் பார்க்குறதுக்கு நேராக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சில டைமில் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் நகர வாய்ப்பு இருக்குது. அதனால் லைன் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படியே அந்த லேஸை வச்சு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் தான் இதில் போடணும். இந்த குட்டி லேஸ் வந்து ஆன்லைனில் தான் கிடைக்கிது, லோக்கல் ஷாப்பில் கிடைக்கல. ஹோல்சேல் ஷாப்பில் இங்கே பாண்டிச்சேரியில் எங்கேயாவது கிடச்சிதுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கிடச்சிதுன்னா அப்லோட் பண்ணுறேன். இதை வந்து ஸ்ட்ரைட் பீஸாக அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். இந்த மாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபினிஷ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாடல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அடித்து விட்டுருக்கேன். ஏன்னா இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான், இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாதுன்றதுனால நான் இந்த லேஸ் வைக்கிறது மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அடித்து விட்டுட்டேன். சுற்றி நம்ம மடித்து தைச்சிட்டதுனால ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. இந்த டிசைன் வந்து பண்ணி முடித்ததுக்கு பிறகு நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதில் இருக்க ஒரு சின்ன லேஸ் கலரில் நான் வந்து சைடில் வந்து அந்த பிசுறுலாம் இருக்கு இல்லையா, அதை மறைக்கிறதுக்காக நான் ஒரு லேஸ் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். கோல்டும் அந்த ஃப்ளவர் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு லேஸு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட லேஸ் இல்லைன்னா நீங்கள் பைப்பிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே நம்ம அதே கிளாத்தில் நம்ம பைப்பிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கார்னர்லாம் லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான முறையில் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு எயிட் பீஸு அனார்கலி எனக்கு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இப்போ தேவைப்படுறதுனால நான் வந்து சரி ஓகே ஒரு சின்ன மாடல் வந்து ட்ரை பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கேன். ரெண்டரை இன்ச்சு நெக்கு எடுத்திருக்கேன், ஆறரை இன்ச்சு நெக்கோட ஹைட் எடுத்திருக்கேன். ரவுண்ட் நெக் தான் போட்டிருக்கேன். வேறு நெக்கு நான் வந்து எதுவும் ட்ரை பண்ணல, ரவுண்ட் நெக்கு ட்ரை பண்ணிட்டேன். அப்படியே லைட்டாக கர்வாக பண்ணிங்கன்னா ரவுண்ட் நெக் முடிஞ்சிருச்சு. மேலே வந்து இப்படி விரிச்சிட்டு போயிடக்கூடாது இல்லையா, இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிப்பான கிளாத்து, அதனால் ஒரு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் மீதி பேலன்ஸை மட்டும் ரவுண்ட் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே ராங் சைடு வச்சுட்டு நம்ம ரைட் சைடு திருப்ப வேண்டியது தான். அந்த கழுத்து வந்து அப்படியே பின் பண்ணிவிட்டு பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் அதே மாதிரியே அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிங்க. இந்த மெத்தட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த readymade ஸ்டைலில் வந்து அந்த லேஸ் வச்சு பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கழுத்து ஃபுல்லாக அப்படியே டேர்ன் பண்ணிக்க வேண்டியது தான். டேர்ன் பண்ணிங்கனாலே அழகாக திரும்பி வந்துடும். இது கொஞ்சம் ஸ்ட்ரிப்பான கிளாத்துன்றதுனால உள்ளே இருக்கிறது வழவழன்னு இருக்கும். அது கொஞ்சம் இதுவாக இருக்கனால கொஞ்சம் பின் பண்ணிவிட்டு சுற்றி பின் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஒரு கால் இன்ச்சு விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நெக்கு. சின்ன சின்ன நாச்சஸ் போட்டு அப்படியே ஃப்ரண்ட் சைடு திருப்பிக்க வேண்டியது தான். அழகான ஒரு நெக்கு வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே திருப்பிட்டு சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த உள்ளே திரும்பி வரல அப்படின்னா நீங்கள் அந்த இடம்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல பின் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கிளாத்து வந்து உள் வெளியில் இருக்க கிளாத்து உள்ளே வந்துடக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் வந்து பின் அங்கங்கே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்டிச் பண்ணும்போது மாறிடக்கூடாதுன்றதுக்காக. எனக்கு கேன்வாஸ் வந்து கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குது, அயன் பண்ணதுனால கொஞ்சம் க்ரிப் ஆகிடுச்சி. அதனால் நான் வந்து அப்படியே உள்ளே தள்ளிட்டு தள்ளிட்டு அந்த நெக்கை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்.
சுற்றி அப்படியே நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியதான் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு. இது ஃப்ரண்ட்டு நெக்கு. நான் ஸ்லீவும் ட்ரை பண்ணியிருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். சுற்றி அப்படியே போட்டுட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம இந்த கிளாத் வந்து அதாவது நெக்கு மட்டும்தான் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஃப்ரண்ட்டு வந்து அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணலை. இப்போ அந்த இடத்துக்கிட்ட கீழே சென்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி வந்து அந்த லேஸ் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துக்கிட்ட ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். அவ்வளோதான், நெக்கு முடிஞ்சிருச்சு. நீங்களும் இது மாதிரி நெக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். Thanks for watching. Bye.